Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்க. கற்பழிக்கிறது அதான், இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை பண்ணிருக்கலாம், இறந்த பிறகு ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணிருக்கலாம். அந்த உடம்புல ஏற்பட்டிருக்கிற காயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இறப்பதற்கு முன் ஏற்பட்ட காயங்கள் வேற மாதிரி இருக்கும், இறந்த பிறகு ஏற்பட்ட காயங்கள் வேற மாதிரி இருக்கும். அதை வச்சு இது முன்பு ரெண்டு வேலை ரெண்டு வேலையும் அவங்க பண்ணியிருக்கலாங்கிறதான். அவனுடைய செமன் சாம்பிள் கிடச்சிருதுங்கிறாங்க. அந்த செமன் சாம்பிளை வச்சுக்கிட்டு ஒரு ஆளாக ப நாலஞ்சு பேராக பண்ண, நம்ம ஊரெல்லாம் ஒரு ஒரு பத்து எம்எல்லுக்கு மேலே இருக்காது. வெளிநாட்டிலலாம் அது ஐம்பது எம்எல் அறுபது எம்எல் அந்த மாதிரிலாம் வரும். எவ்வளோ இருக்குதுங்கிறத வச்சுக்கிட்டு ஒரு ஆளாக பத்து ஆளாக நம்ம அந்த செமனை பிரித்து பார்க்கும்போது அதை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணும்போது வெவ்வேறு டிஎன்ஏ வருதுன்னா பல பேருடைய செமன் கண்டுபிடிச்சிடலாம். ஒரே சிங்கிள் டிஎன்ஏவாக எல்லாம் இருந்ததுன்னா ஒரே ஆள் பண்ணியிருக்கலாம், நிறையா வந்துருக்கு, நாலஞ்சு தடவை பண்ணியிருக்கலாம். எங்கள் காலத்துலலாம் இதெல்லாம் நடந்தது. அதை அப்போ வந்து ஊடகங்கள் இவ்வளோ இல்லை, இந்த செய்திகள் வெளியே வரலை. ஆனால் இது வந்து ஒரு மருத்துவர் மருத்துவமனையிலேயே நடக்குது. அதுதான் இப்போ உலக பூரா வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு காந்தராஜ் அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார். நாட்டையே ஒரு சில நாட்களாக உலுக்குற விஷயமா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. கல்கத்தாவில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். ஸோ அதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறது உலக காலகாலமாக சொல்லிகிட்டு இருந்தது தான். இது ஒன்றும் புதுசு இல்லை. கற்பழிக்கிறதுங்கிறது வந்து பெண் இணங்காத போது கற்பழிக்கிறதுங்கிறது தான் கதை. பார்த்தீங்கன்னா உங்கள் இதிகாசங்கள் எல்லாமே அதுதான் சொல்லுது. சமீப காலமாக இதெல்லாம் வந்து ஹைலைட் ஆகுது. இப்போ எங்கள் காலத்துலலாம் இதெல்லாம் நடந்தது. அதை அப்போ வந்து ஊடகங்கள் இவ்வளோ இல்லை, இந்த செய்திகள் வெளியே வரலை. அதனால் ரெண்டாவது அப்போ வந்து என்னன்னாக்கா இந்த விஷயம் வெளியில் வந்ததுன்னா சமுதாயத்தில் அந்த குடும்பமே பேர் கெட்டு போயிடுன்னு சொல்லிட்டு அவங்களே வெளிப்பட வெளியிடாமல் மறைச்சிட்டாங்க. பயந்தாங்க, இப்படி வந்தால் நம்ம குடும்பத்துக்கு மானமே போயிடுமேன்னு சொல்லிட்டு அந்த செய்தி அப்படி நடந்திருந்தால் கூட பேசாமல் இருந்துட்டாங்க, சொல்லாமல் இருந்துட்டாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. ஆனால் இது வந்து ஒரு மருத்துவர் மருத்துவமனையிலேயே நடக்குது. அதுதான் இப்போ உலக பூரா வெளிச்சத்துக்கு வந்துருச்சு.
அந்த பெண்ணோட உடற்குழாய் வெளில வருது. உடற்குழாய் வரும்போது அவங்க வந்து பாலியல் வன்முறை செய்யப்பட்டிருக்கிறார். அது இறப்பதற்கு முன்பும் செய்யப்பட்டிருக்கார், இறப்பதற்கு அப்புறமும் செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிற விஷயம் வருது இல்லை. இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறாங்க? அதாச்சும் அதில் ஏதாச்சும் வந்து எப்படி இறந்ததுக்கு அப்புறம் செய்யப்பட்டிருக்கார் அப்படிலாம் எப்படி சார் இது பண்ணுறது?
அந்த க உடம்புல ஏற்பட்டிருக்கிற காயங்களை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இறப்பதற்கு முன் ஏற்பட்ட காயங்கள் வேறு மாதிரி இருக்கும், இறந்த பிறகு ஏற்பட்ட காயங்கள் வேறு மாதிரி இருக்கும். அது ரெண்டையும் வச்சு பார்க்கும்போது உடலில் இருக்கிற காயங்களை வச்சு பார்க்கும்போது இந்த காயமெல்லாம் இப்போ ஏற்பட்டிருக்கும், இந்த காயமெல்லாம் இப்போ ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியும். அதை வச்சு இது முன்பு ரெண்டு வேலை ரெண்டு வேலையும் அவங்க பண்ணியிருக்கலாங்கிறதுலாம் வரும்.
இப்போ குற்றவாளி குற்றவாளிகளை எப்படி சார் வந்து கண்டறிகிறது? ஏன்னா நகத்தையெல்லாம் பிச்சிருக்காங்க. அவரோட இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கடிச்ச இடத்துல பல்லோட இதை வச்செல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிலாம் சொல்றாங்க.
எல்லாமே இருக்குது, எல்லாமே எடுக்கலாங்க. மேலே உடம்பு பூரா பயன்படுத்தியிருக்காங்க.
அவனுடைய செமன் சாம்பிள் கிடச்சிருக்குங்கிறாங்க. அந்த செமன் சாம்பிளை வச்சுக்கிட்டு ஒரு ஆளாக ப நாலஞ்சு பேராக பண்ண கூட்டு பாலியல் வன்முறையா இல்லை தனி ஆளா அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. எல்லாமே கண்டுபிடிச்சாங்க.
அந்த பெண்ணோட அதாவது அந்த பெண்கிட்ட இருந்து நூற்றி ஐம்பது எம்எல் விந்தணுக்கள், அதாவது ஸ்பெர்ம் வந்து எடுத்து எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. ஒரு சராசரி மனிதனுக்கு எவ்வளோ சார் இது பண்ண முடியும்? இவ்வளவு இது வந்திருக்கு எப்படி சார்?
அது நம்ம சொல்ல முடியாது. அது தாச தேசத்துக்கு தேசம், ஊருக்கு ஊர் வேறுபடும். நம்ம ஊரெல்லாம் ஒரு ஒரு பத்து எம்எல்லுக்கு மேலே இருக்காது. வெளிநாட்டிலலாம் அது ஐம்பது எம்எல் அறுபது எம்எல் அந்த மாதிரிலாம் வரும். அதெல்லாம் இருக்கும். அதை வந்து தேசத்துக்கு தேசம் வேறுபடும், அதை ஆளுக்கு ஆள் வேறுபடும். அதை வச்சுட்டு இவ்வளோ இருக்குது இவ்வளோ இருக்குதுன்னு வச்சுட்டு அந்த குவான்டிட்டியை வச்சுட்டு எவ்வளோ இருக்குதுங்கிறத வச்சுட்டு ஒரு ஆளாக பத்து ஆளாக நம்ம அந்த செமனை பிரித்து பார்க்கும்போது அதை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணும்போது வெவ்வேறு டிஎன்ஏ வருதுன்னா பல பேர் சேர்ந்த பல பேருடைய செமன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஒரே சிங்கிள் டிஎன்ஏவாக எல்லாம் இருந்ததுன்னா ஒரே ஆள் பண்ணியிருக்கலாம், நிறையா வந்திருக்குன்னு அர்த்தம். நாலஞ்சு தடவை பண்ணியிருக்கலாம். கற்பழிக்கிறது அதான் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு தடவை பண்ணியிருக்கலாம், இறந்தப்புறம் ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணியிருக்கலாம். அவ்வளோ செமன் உள்ளே சேரும்போது நிறையா வந்திருக்கும், அவ்வளோதான்.
இல்லை சார், ஒரே ஆளால் எப்படி இந்த இதுனா எல்லாரோட கேள்வி என்னன்னா நூற்றி ஐம்பது எம்எல்னா ஒரு நபரால் எப்படி இது பண்ண முடியும் அப்படிங்கிறது நிறைய.
அதை தாங்க ஒவ்வொரு தடவை நாலஞ்சு தடவை ஒரு உடல் வச்சுருவோம். ஒவ்வொரு தடவையும் பத்து பத்து எம்எல் பத்து எம்எல் வந்து நூறு தடவை நூறு ஒரு அஞ்சு தடவை பண்ணியிருந்தாலும் ஐம்பது எம்எல் நூறு எம்எல் வந்திருக்கும். அப்படி தான் வந்திருக்கும். இல்லாட்டி இப்போ நான் நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணியிருக்கலாம். அதை தான் சொல்கிறேனே, காயங்களுடைய தன்மையை வச்சு அந்த பெண் உறுப்பில் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகளை வச்சுக்கிட்டு எவ்வளோ பேர் பண்ணாங்க, எத்தனை ஒரு ஆளாக பல ஆளா அப்படிங்கிறத நம்ம க்ளீனாக சொல்லிட முடியும். அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
எப்படி சார் மருத்துவமனைக்குள்ளேயே போய் இந்த அளவுக்கு வந்து அதுவும் உயிர் காக்கும் இடம் தான் மருத்துவமனை, அங்கே அவ்வளோ பேர் இருப்பாங்க, அதெல்லாம் தாண்டி இந்த அளவுக்கு வந்து நடந்திருக்குன்னா ப்ரீ பிளானாக இருக்குமா சார்? எப்படி சார் அது?
ப்ரீ பிளான்டுன்னு நினைக்க மருத்துவமனையில் வந்து உங்களுக்கு நிறைய இடங்கள் இருக்குதுங்க. நிறைய சாமான்லாம் கொட்டி வச்சுருப்போம். ஒரு இந்த இதெல்லாம் அந்த வண்டி தள்ளிக்கிட்டு போகிறதுக்கான இதெல்லாம் அந்த சாய்வு இது இருக்குது, ரேம்ப் இருக்குது இல்லையா, அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி பல இடங்கள் இருக்கும், பல இடங்கள் இருக்கும். சில இதெல்லாம் பொருள்கள்லாம் வைக்கிறதுக்காக ஒரு தனி ரூம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும். நிறையா வசதிகள் இருக்கும். இந்த மாதிரி இது மாதிரி ஒரு வேலை ஏதாவது தப்பு பண்ணுறதுக்கு வசதிகள் இருக்கும். அதனால தான் அது நடந்திருக்கும். நீங்கள் பெரிய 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 நர்சிங் ஹோமெல்லாம் போனீங்கன்னா அந்த ரூம்ஸுக்குள்ளே போகிறதுக்கு அங்கே இங்கே வளைஞ்சி கிழஞ்சி எங்கெங்கேயோ போகிறோம். அந்த நான் அந்த வளையிற இடத்துல எல்லாம் நம்ம என்ன தப்பு நடந்தால் என்ன நடக்குது யாருக்கு தெரியும். அது அது மருத்துவமனைங்கிறது மாத்திரம் இல்லை, பொதுவாகவே பெரிய பெரிய கட்டடங்கள் இதெல்லாம் வாய்ப்புகள் மிக அதிகம். ஆனால் அது வாய்ப்புகள் இருக்கிறத பயன்படுத்தியிருக்கிறாங்க. நீண்ட நாள் திட்டமாக தான் இருந்திருக்கணும். அந்த பொண்ணு மேலே அந்த ஆள் இந்த தப்பாக நடந்துக்கிட்டவனுங்க, தவறு பண்ணவர்கள்லாம் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அது அங்கே போய் தூங்குறத, தனியாக போய் தூங்குறத பார்த்துருப்பாங்க. எப்படி என்னன்னு தெரியல.
உடனே நடந்ததோட அடுத்த நாள் காலையில அது ஒரு செமினாரால தான் நடந்திருக்கு, நாலாவது ஃப்ளோர் மருத்துவமனையில. அங்கே போய் வந்து அடுத்த நாள் காலையில் பதினோரு மணிக்கு தான் மாணவர்கள் போய் பார்க்குறாங்க. பார்த்ததோட வந்து அந்த மருத்துவமனை நிர்வாகத்துக்கு சொல்லும் போது மருத்துவமனை நிர்வாகம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க, இது வந்து தற்கொலை அப்படிங்கிற விஷயத்த மாடி வைக்கிறாங்க. ஏன் சார் இந்த அளவுக்கு மறைக்க வந்து பார்க்குறாங்க? அதுவும் கொல்கத்தா போன்ற
இல்லைங்க, எடுத்த எடுப்பில் கொலைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் செமினார் ஹாலில் அது இருக்குது. செமினார் ஹாலுங்கிறது வந்து எல்லா கல்லூரியிலையுமே இருக்கும். நாலஞ்சு செமினார் ஹால் இருக்கும். அதாவது கருத்தரங்குகள் நடக்கிறது, ஐம்பது பேர் உட்கார்ற மாதிரியான செமினார் ஹால், நூறு பேர் உட்கார்ற மாதிரி செமினார், பத்தே பேர் உட்கார்ற மாதிரி செமினார் ஹால்னு நிறையா இருக்கும். அதையெல்லாம் பூட்டி செக்யூரிட்டி ஆஃபீஸர் கையில் சாவி வச்சுருப்பாங்க. அதை அவங்க அவருடைய வேலையை என்னாக்க, செமினார் முடிஞ்ச உடனே யார் உள்ளே இருக்காங்களா என்ன இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு உடனே பூட்டி சாவி எடுத்துகிட்டு போகிறது தான் அவங்க வேலை. அப்படிப்பட்ட ஒரு செக்யூரிட்டி இருக்கிற இடத்துல ஒரு பொண்ணு செத்து கிடக்குதுன்னாக்கா உடனடியாக எப்படி சொல்ல முடியும்னா, அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிற இடத்துல அது நடக்குதுன்னாக்கா தற்கொலையாக இருக்கலாங்கிறது. செக்யூரிட்டி ஆஃபீஸர்கிட்ட சாவி வாங்கிட்டு போயிருக்கலாம். அந்த பொண்ணு உள்ளே போய் தற்கொலை பண்ணிகிட்டு இருந்திருக்கலாம். செக்யூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, இப்போ ஒரு டாக்டர் கேட்குறாங்கன்னு கொடுத்துருக்கலாம். அப்படி உள்ளே போயிருக்கலாம்னு அவங்க நினச்சிருப்பாங்க. காரணங்கள் சிலதெல்லாம் சொல்லலாம். கொலைங்கிறதுக்கு இப்போது ஒரு இது எங்கள் பொது மருத்துவமனையில் நான் வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது லிஃப்ட்டு லிஃப்டெல்லாம் அப்போ வந்து உங்களுக்கு இப்போ மருத்துவமனைகள் லிஃப்ட்டுங்கிறதெல்லாம் ரொம்ப இப்போ தானே சமீப காலங்களில் தானே வந்திருக்குது. அப்போல்லாம் லிஃப்ட்டுங்கிறது பெரிய விஷயம். அப்போ ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு தான் பத்து மாடி கட்டடங்கள். ஒன்று வந்து கார்டியாலஜி, இதய சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட், அது ஒரு பத்து மாடி கட்டடம். அப்புறம் வந்து நியூராலஜி, இன்னும் மூளை சம்மந்தப்பட்ட, அது ஒரு பத்து மாடி கட்டடம். அது ரெண்டுக்கு தான் லிஃப்ட் இருக்கும். அந்த லிஃப்ட்டு வந்து நம்ம சரியாக பயன்படுத்த தெரியாமல் மாட்டிட்டு முடிச்சதெல்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா ஆரம்ப காலத்தில் அது லிஃப்ட்டுங்கிறது பெரிய அதிசயமான ஒரு விஷயம். எங்கள் கா எங்கள் கட்டடத்தில் லிஃப்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற அளவுக்கு அது பெரிய கௌரவமான விஷயமா இருந்தது. அந்த லிஃப்ட்டை வச்ச போது அதை சரியாக ஃபிக்ஸ் பண்ணாமல் விட்ட போது அங்கே இருந்த கா லிஃப்ட் ஆப்ரேட்டரு உள்ளே இது பண்ணியிருக்கார், விழுந்துட்டார் கீழே. லிஃப்ட்டுக்கு அடியில் விழுந்துட்டார். லிஃப்ட்டு மேலே இருக்குது, இவர் திறந்தவர் அப்படியே உள்ளே விழுந்துட்டார். கதவை திற திறந்து பார்த்தா லிஃப்ட்டு மேலே இருக்கும்போது திறக்க முடியாது, திறந்துட்டார். திறந்துட்டு இது அதாவது கீழே வரலைங்கிறதுக்காக திறந்து ரிப்பேர் பண்ணலாங்கிறதுக்காக திறந்துருக்காரு. அப்படியே மயக்கடிச்சு விழுந்துட்டார். லிஃப்ட்டு அது கீழே இருக்கார், யாருக்கும் தெரியல. அதுக்கப்புறம் வந்தவங்க சுவிட்ச் போட்டாங்க, லிஃப்ட் ஒர்க் பண்ணிடுச்சு. ஒவ்வொரு தடவை தரையில் நிற்கிது, அதுக்கு அடியில் அவர் இருக்கார். ஒரு மத்தியானம் வரணும் யாருக்கும் தெரியல. அப்புறம் தான் கேட்டிருக்காங்க, எங்கடா ஒர்க் ஆக ரிப்போர்ட்டே பண்ணலையே, என்ன ஆனார் அப்படின்னு இது பண்ணும்போது ஒரு சந்தேகத்தில் போய் பார்த்தா லிஃப்ட்டுக்கு அடியில் இருக்குது. லிஃப்ட்டு மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துருக்குது, யாரும் லிஃப்ட்டை பார்க்கவே இல்லை. இது அது வந்து தற்கொலை எடுத்துக்கிறது. அப்புறம் பார்த்தாக்கா ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்திருக்காரு. கவனிச்சிருந்தால் காப்பாற்றிருக்கலாம், உள்ளே போய் வச்சுக்கிட்டா. இது மாதிரி விபத்துகள்லாம் நடக்கும்.
அந்த மாதிரி ஒரு விபத்தாக இருக்குன்னு அவர் நினச்சிருப்பார்.
இப்போ கைது செய்யப்பட்டவுடன் வந்து நிறைய விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது உடற்கூறாய்வுக்கு உடல் போகுது. அங்கே போகும்போது நிறைய தடு ரொம்ப அதாவது வாயிலே சொல்ல முடியாத அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா தலையில் அடிச்சிருக்காங்க, கை கால்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, நகத்தை பிச்சு எரிஞ்சிருக்காங்க, சதைகளை கா கிலோ அளவுக்கு வந்து கடிச்சே இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க சார். இந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு எப்படி சார்?
மென்டலாக சரியாக இல்லாத ஆளுங்களாக இருப்பாங்க. மென்டலாக சரியாக இல்லாதவங்க செய்வாங்க. நீங்கள் மனநல மருத்துவமனைக்கு போனீங்கன்னா சில நோயாளிகள் சொல்கிற கதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு ஒன்றும் புரியாது. உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஒரு நோயாளி எங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, அவங்கக்கிட்ட அப்படி மெதுவாக பேசிக்கிட்டு இருக்கும்போது நல்லா பேசிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு ஒரே சந்தேகம், நாங்கள் பயிற்சியில் இருக்கிறோம், என்ன சார் இவ்வளோ தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கார், அவரை கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்கீங்க நாங்கள் கேட்குறோம். இன்னும் கொஞ்சம் பேசு அப்படின்னாரு. பேசிக்கிட்டே இருந்தோடனே, சரி நீங்கள் ஏங்க உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு சந்தேகம்ப்பா அப்படின்னாரு. என்ன சந்தேகம்? நான் பிறந்தது எப்படின்னு கேட்டேன். அம்மா வயிற்றுலேருந்து பிறந்து வந்தேன்னு சொன்னாங்க. அது எப்படி இருக்கும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆச்சரியம். அதை பார்க்கணும்னு யோசனை பண்ணேன். எங்கள் அம்மாட்ட கேட்டேன், நான் பிறந்த இடத்த காட்டுன்னு. எங்கள் அம்மா இப்படிலாம் பேசுகிறேன்னுச்சு. ஓங்கி ஒரு குத்து விட்டேன், கீழே விழுந்துருச்சு. அப்படியே பார்த்தேன், கே தெரிந்தது அந்த இந்த இடத்துல தான் பிறந்தேன். அது உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு கிழிச்சு கையெல்லாம் உள்ளே விட்டேன்னுச்சு. கேட்கறதுக்கே கஷ்டமாக இருக்குல்ல. அதுதான் கே கேஸ். நானே நடித்த வேட்டையாடு விளையாடு படத்தில் என்ன சொல்கிறேன், அந்த கொலை எப்படி நடந்தது, I never seen such a gory murder in my life. இவ்வளோ மட்டமான ஒரு பயங்கரமான கொலையை நான் பார்த்தேன். ரெண்டாக புழக்கிறான். ரெண்டாக புலந்து அவளை கற்பழித்து இது பண்ணதை வந்து அந்த செமன் இதெல்லாம் தெரியக்கூடாதுங்க பூராத்தையும் தொடச்சி எடுத்துட்றான். அதையெல்லாம் வச்சு தான் அந்த டாக்டர் என்ன குழு கொடுக்குறான்னா, விஷயம் தெரிஞ்ச ஒருத்தன் தான் பண்ணியிருக்கான், மருத்துவ சம்மந்தமான விஷயம் தெரிஞ்சவன் பண்ணியிருப்பாங்கிறது தான் அந்த என்னுடைய டைலாக். அந்த கதாசிரியர் அதை கற்பனை பண்ணியிருக்கிறாருன்னா, அசல் வாழ்க்கையில் ஒருத்தன் என்ன பண்ணுறோம் அதை இது பண்ண, இதெல்லாம் வந்து நீங்கள் ஒரு இது வந்து விஷயம் வெளியில் வந்துருச்சு. இது மாதிரி பல கற்பழிப்பு நடந்து இந்த மாதிரி கொடூரமான முறையில் ப கடுமையாக ஸோ வர்ணிக்க இயலாத அளவுக்கு பயங்கரமான நிலைமையில் பல கேஸ்கள் நடந்திருக்கு. இது வெளியில் வந்துட்டதுனால இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த டைலாக் தான் நான் வேட்டையாடு விளையாடு படத்தில் அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் பேசுனேன். ரெண்டாக பொழக்கிறான், கொண்டு இருக்கான். அவ அந்த பொண்ணோட விரலையெல்லாம் வெட்டி அவங்க அப்பாவுக்கு அனுப்புகிறாங்க. அதான் அந்த படத்தை போய் பாருங்கள், அதில் அவ்வளோ குரூரமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து அந்த இந்த மாதிரி மனப்பான்மை மனமா அந்த மன நோயாளிகள் யாராவது இருந்திருக்கலாம். அது வந்து அந்த சிக்கனை யாரை கைது பண்ணுறாங்களோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா அதெல்லாம் வெளியே வரலாம்.
இப்போ பெண் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அந்த நிலை தான் இப்போ ஏற்பட்டிருக்கா சார்?
பெண் மருத்துவர் இல்லைங்க, மருத்துவர்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்க. ஒரு படத்தில் காட்டினாங்கல்ல, பணத்தை வச்சு காசு சம்பாதிக்கிறோன்னு காட்டினாங்கல்ல, அதுதான் எங்களுடைய கதை.
வைத்தியம் பண்ணுவோம், ஆனால் எங்களை பற்றி இப்படி தான் படம் எடுப்பாங்க. கேட்டால் அவங்களாம் தலைவருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்?
உங்கள் கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
உங்கள் வாழ்வில் காதலுக்கான பிரச்சனையா, கல்யாணத்தில் பிரச்சனையா, வேலைக்கான பிரச்சனையா? பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் மாரியம்மன் ஜோதிடம். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.